துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். எம்மை தேர்ந்தெடுத்து உமதருகில் வைத்துக் கொள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் கோவில் முற்றங்களில் நாங்கள் உறங்கிடத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது இல்லத்தில் உமது திருமிகு கோவிலில் எங்களை நன்மைகளால் நிரப்புபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அஞ்சத்தக்க செயல்களை புரிபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மீட்பின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது நீதியின் பொருட்டு எங்கள் மன்றாட்டுக்கு மறுமொழி பகர்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அனைவருக்கும் தொலைவிலுள்ள தீவுகளில் உள்ளோருக்கும் நம்பிக்கையே, உம்மை ஆராதிக்கிறோம். வல்லமையை இடைக்கச்சையாக கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது ஆற்றலால் மலைகளை உறுதிப்படுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடல்களின் இரைச்சலையும் அவற்றின் அலைகளின் ஓசையையும் மக்களினங்களின் அமளியையும் அடக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அஞ்சத்தக்க அருஞ்செயல்களை கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கிழக்கு முதல் மேற்கு வரை உள்ளோரை களிகூரச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மண் உலகை பேணி அதன் நீர் வளத்தையும் நில வளத்தையும் பெருக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.